Perumal kovil என்றாலே அனைவருக்கும் நினைவில் வருவது திருப்பதி வெங்கடாச்சலபதி. இங்கு தினந்தோறும் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். காஞ்சிபுரத்தில் நூற்றி எட்டு திவ்ய தேச கோவில்கள் perumal சன்னதி இருந்தாலும் திருப்பதி ஏழுமலையான் உள்ள வெங்கடாஜலபதி உருவம் போன்று சுவாமி சிலைகள் இல்லை. காஞ்சிபுரம் சேக்குப்பேட்டை நடுத்தெரு பகுதியில் கத்ரி இளைஞர் சங்கம் சார்பில் புதிதாக perumal kovil அமைப்பானது கோவிலின் மூலவர் சன்னதியாக ஒன்று புள்ளி ஐந்து டன் எடையுடன் ஆறு அடி திருப்பதி வெங்கடாச்சலபதி போன்று தத்ரூபமாக சிலை அமைத்து ஒரு ஆண்டுகளாக கோவில் கட்டுமான பணி நடைபெற்று வந்த நிலையில் பூரண கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கோவில் அருகாமையில் யாகசாலை அமைத்து பூஜை, கோ பூஜை, லக்ஷ்மி ஹோமம், விசேஷ திரவிய ஹோமம், பூர்ணாகுதி நடைபெற்று காலை கஜ பூஜை, அஸ்வ பூஜைகள் செய்து மகா பூர்ணகதி தீபாராதனைகள் நடைபெற்றது. அதன் பின் ராஜகோபுரம் விமானங்களுக்கு பல்வேறு நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகமானது வெகு விமரிசையாக நடைபெற்றது. பின் மூலவர் வெங்கடாஜலபதிக்கு முதலில் பல்வேறு அபிஷேகங்கள் செய்து தங்க ஆடை அணிந்து பல்வேறு விதமாக அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு திருப்பதி வெங்கடாஜலபதி போல் காட்சியளித்தார். காஞ்சியில் திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில் இருப்பதைக் கண்டு பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டும் புனித நீரை தெளித்துக் கொண்டும் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.